Hi friends, welcome to Jaya's Garden. நீங்கள் பாருங்களேன், கொத்து அவரை, அதுவும் பல கிளை கொத்தவரை, எல்லா கிளைகளிலேயும் வந்திருக்கா. ஆனால் சாதாரண கொத்தவரை வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும், இது குட்டை குட்டையாக இருக்குது. இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ். ஆனால் அதிகமாக காய்க்குது. இந்த மாதிரி நம்ம ஏதாவது நியூ வெரைட்டி அரிய வகைன்னு சொல்லிட்டு போட்டோன்னா எல்லோரும் என்ன தெரியுமா நினச்சிக்கிறாங்க. எல்லோரும் மீன்ஸ் இதை பற்றின இது தெரியாதவங்க நிறைய பேர் அப்போ இது வந்து ஹைப்ரிட்டு, இது வந்து அப்படி நினச்சிக்கிறாங்க. இல்லைங்க, நம்ம நாட்டில் நிறைய பயன்படுத்திட்டு இருந்தது அழிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த அழிந்து போனவைகளையெல்லாம் மீட்டெடுக்கிற பணியை, மிகப்பெரிய பணியை செய்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நாங்கள்லாம் வந்து ஏதோ ஏதோ எங்களுக்கு பிடிச்சிருக்கு அழகுக்காக எதோ எதையோ தேவையில்லாததை சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதை மாற்றிக்கோங்க. நிறைய மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்களோட வீடியோஸை நீங்கள் பார்க்கும்போது அழிஞ்சு போன நிறைய இது, நமக்கு தெரியாத நிறைய இதை அவங்க மீட்டு கொண்டு வந்து அவங்களோட தோட்டத்தில் வச்சுருப்பாங்க. அதனுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, அழிஞ்சு போனதை மீட்டெடுக்கணும், எல்லாருக்கும் இதை தெரியப்படுத்தணும், எல்லாரும் நஞ்சில்லாததை சாப்பிடணும், எல்லாரும் நலமோடு இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான். அதனால் நீங்கள் இதை பாருங்கள், இதை பற்றின நாலேஜ் எடுத்துக்கோங்க. நீங்களும் மாடித்தோட்டம் வைங்க, எல்லோரும் ஹாப்பியாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம். ஓகே.